சூது கவ்வும் டூ படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூது கவ்வும் அப்படிங்கிற ஒரு படம் வந்து விஜய் சேதுபதி மற்றும் நிறைய சின்ன சின்ன நடிகர்கள்லாம் நடித்து ரிலீஸ் ஆன ஒரு ஒரு நல்ல திரைப்படம் வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு புதுவித அனுபவத்தை கொடுத்த படம் தான் சூது கவ்வும் அப்படிங்கிற படம் வந்து. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காசு பணம் துட்டு மணி அப்படிங்கிற ஒரு கானா பாலாவோட கானா பாலா அந்தோணிதாசன் அவர்களோட அவங்களோட ரெண்டு பேருமே சேர்ந்து பாடின ஒரு பாடல் வந்து ரொம்ப ஹிட் ஆச்சு. அந்த படத்துக்கு அந்த பாடல் வந்து மிகப்பெரிய பலமாக அமைந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய சூழலில் அந்த கானா பாடல்கள் வந்து கானா பாலா மற்றும் அந்தோணிதாசன் இவங்கெல்லாம் அந்த மாதிரியான கானா கானா குத்துப்பாட்டு கலைஞர், நாட்டுப்புற கலைஞர் எல்லாருமே வளர்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் வந்து இந்த பாடல் வந்து ரொம்ப பிரபலமானது. அதன் மூலியமே அந்த படத்துக்கு வந்து நிறைய ஃபோக்கஸ் ஆச்சு. இந்த அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வர்ற நடிகர்களை வச்சு நிறைய பாபி சிம்ஹா, விஜய் சேதுபதி, இன்னும் சில நடிகர்கள்லாம் வளர்ந்து வர்ற நடிகர்களை வச்சு இந்த படம் அமைஞ்சிருந்தது. அப்படின்னால இந்த படம் நல்ல ஒரு எதிர்பார்ப்பை பெற்றுச்சு. மற்றும் அது மட்டும் இல்லாமல் இதனுடைய படத்துக்கு பார்த்திங்கன்னா சந்தோஷ் நாராயணன் அவர்கள் வந்து மியூசிக் போட்டிருந்தார். அதனாலேயுமே ஒரு ஒரு அவரும் ஒரு வளர்ந்து அப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக இருந்ததுனால இந்த படம் வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பை பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான கதைக்களம், ஒரு வித்தியாசமான நடிப்பு, வித்தியாசமான கதை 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 சொல்கிறது அப்படிங்கிறதுனால சூது கவ்வும் திரைப்படம் மிகப்பெரிய ரசிகர் தமிழ் ரசிகர்களுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய நல்ல ஒரு திரைப்படமாக அமைந்தது. சூது கவ்வும் டூ அந்த இதெல்லாம் நிறைவேற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில இடங்கள்ல அதை தவற விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சூது கவ்வும் படம் படம் எப்படி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னு வந்தோன்னா பார்ப்பதற்கு வந்து ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்டான ஒரு நகைச்சுவையான கலந்த ஒரு படமாக இருக்குது. ஆனால் இது இந்த சூது கவ்வும் படம் வந்த முதல் படம் வந்த காலகட்டம் என்ன, இப்போ அது வந்திருக்கிற காலகட்டம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதில் வந்து ரசிகர்களோட மனநிலை எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து சிவா அவர்கள் வந்து விஜய் சேதுபதி மாதிரியான ஒரு டான் மாதிரியான ஒரு கேரக்டரில் ஒரு நியாயமான டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் சிவாவோட நடிப்பு வந்து இந்த படத்துக்கு வந்து நல்ல பலமாக தான் அமைஞ்சிருக்கு. சில சில இந்த மாதிரியான ஒரு காமெடி ஜானரில் சிலருக்கு வந்து பிடிக்கும், சிலர் வந்து சில லாஜிக்கு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கற்பனை கதாபாத்திரமாக சிவாவோட லவ்வராக ஒரு கேரக்டர் வந்து வரும். அது பார்த்தீங்கன்னா சூதுக்கும் ஃபஸ்ட்லேயே அந்த கேரக்டர் நல்லா பண்ணிருப்பாங்க. அந்த வர்ற சீன் வந்து நமக்கு ரசிக்க முடியாது இருக்கும். அது மாதிரி இதுலேயும் அந்த கேரக்டர் வர்றதுனால இது படத்துக்கு அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அருமை பிரகாசம் அப்படிங்கிற ஒரு கருணாகரன் அப்படிங்கிற ஒரு காமெடி நடிகர் நடிச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூது கவ்வும் பார்ட் ஒன்லேயே அவருடைய நடிப்பு ரொம்ப இது, அவருடைய கேரக்டர் வர்ற சீன்லாம் ரொம்ப காமெடியாக நகைச்சுவையாக இருக்கும். அவங்க அம்மா வந்து அவங்க அம்மா அவங்க அப்பா சீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நகைச்சுவையாகவும் ரொம்ப அந்த படத்துக்கு வந்து ரொம்ப பலமாகவே அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இதுலேயும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த க அருமை பிரகாசம் என்ன ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் மூணு மூணு முறை அமைச்சராகிற அளவுக்கு ஒரு நிதியமைச்சராகிற பொறுப்பில் அவர் வந்து ஆயிரார் அப்படிங்கிறதையும் இந்த படத்தில் காட்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் டச் பண்ணி இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சில இந்த அரசியல் தலைவர்கள் அப்போலோ ஆஸ்பத்திரியில் எப்படி அட்மிட் ஆகாங்களா அது மாதிரி நகைச்சுவையாகவும் ஹாஸ்பிட்டல் பேரை மாற்றி வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற மாதிரியும் அது சொல்லியிருக்காங்க. த தற்காலிக நிகழ்கால அரசியலையும் கொஞ்சம் டச் பண்ணி நகைச்சுவை கலந்து சொல்லியிருக்கிற விதம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. பொழுதுபோக்காக என்டர்டெயின்மெண்ட் நான் நகைச்சுவையாக பார்க்கணும் ஒரு படம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த படம் வந்து ரொம்ப நல்ல ஒரு திரைப்படம் தான். இதை வந்து படத்தோட முழு கதையை நான் சொல்லலை, இதில் வந்து சின்ன சின்ன டீட்டெயில் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சில கருத்துக்கள் தோணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சிலருக்கு வந்து இது மாதிரியான ஜானர் பிடிக்கிற ரசிகர்கள் இருக்காங்க. அது பிடிக்காத லாஜிக்கோட படம் பார்க்குற சில ரசிகர்களும் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி இந்த படம் இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். நன்றி.